அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. பதிவுகளில் வந்து என்ன சொல்லலாம்னா, மனிதனுடைய வாழ்க்கை முறைகளில் வந்து இருக்கின்ற சங்கடங்கள் தீர்வதற்கு தான் ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில, மனித வாழ்க்கையில் இருக்கின்ற சங்கடங்கள் தீர்வதற்கு வந்து ஜோதிடம் தெரிஞ்சு அதன் மூலமாக சின்ன சின்ன வழிபாடுகள், சின்ன சின்ன வந்து என்ன சொன்னா பரிகாரங்கள் என்பதை விட அதில் ஒரு தானங்கள் செய்வதனால் அவனுடைய கஷ்டம் தீரும். எந்த ஒரு மனிதனுமே ஜோதிடம் படித்தவனும் சரி, ஜோதிடத்தை கேட்டவனும் சரி, முறையான ப்ராப்பர்னஸாக எதையுமே செய்ய மாட்டாங்க. அது செய்ய விடாது. செய்ய விடாது என்பதற்கு என்ன காரணம்னா, பலவித கருத்துக்களில் வந்து என்ன சொன்னா ஒரு விஷயத்தை தேடுறோம். எப்பயுமே ஒரு மண்டலங்கள் வந்து கரெக்டாக ரெகுலராக ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணால் அதற்கு பிறகுதான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு ப்ரொசீஜரை வந்து என்ன சொன்னா ஒரு மண்டலம் ஃபாலோ பண்ணணும். எடுத்த உடனே வந்து எனக்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்னா அது பிரபஞ்சம் வந்து கொடுக்காது. அப்படி ஈஸியாக கொடுத்துட்டோம்னா வந்து என்ன சொன்னா இந்த மனித மனது ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக போய் எங்கேயாச்சும் போய் முட்டிரும். அப்படிங்கிறதுக்காக அது என்ன அசைவு கொடுத்தாலும் செய்யாது. அந்த வகையில் வந்து இந்த திசைகள் இருக்கு இல்லையா, சூரிய திசை, சந்திர திசை, சூரியனுடைய நட்சத்திரத்தில், இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டு பொசிஷன். நட்சத்திரங்கள் என்பது ஒரு ஸ்டாண்டர்டு பொசிஷன். ஏன்னா நம்ம என்னைக்குமே வந்து அடிப்படை பேசிக்கில் வந்து நம்ம அதிகமாக வந்து நம்மளுடைய கோவில்களில் போய் வந்து நம்ம நட்சத்திரத்தை தான் சொல்லி வழிபடணும். அப்ப ஏதோ ஒரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கத்தானே செய்யுது. அதாவது வந்து இந்த உடல் தெரிகிறது, இந்த உருவம் தெரிகிறது, ஆனால் ஆன்மா தெரிகிறதா? நம்ம ஆன்மாவை நம்மளே இன்னைக்கு வரைக்கும் பார்க்கக்கூடிய நம்மளுடைய உருவத்தை நாம் கற்பனை செய்து நம்மளால இன்னைக்கு வரைக்கும் உருவத்தை நிறுத்த முடியல. மற்ற அம்மா அப்பாவை பார்த்தோம்னா அம்மா அப்பா உருவம் நமக்கு கண்ணுக்கு வந்துடும், பிள்ளைய பார்த்தா பிள்ளை கண்ணுக்கு வந்துடும். ஆனால் நாம் என்று நம்மளுடைய உருவத்தை நம் முன்னாடி வந்து கண்ணில் வந்து ஒரு இது, அதாவது வந்து ஒரு பிம்பத்தை நம்மால் உருவாக்க முடியுமா என்று சொன்னால், அவன் உருவாக்கி விட்டால் அவன் தான் பெரிய யோகி. யாரும் செய்ய முடியல, செய்ய முடியல. அது நானும் ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். என்னுடைய உருவத்தை என் மனக்கண் முன்னால் வந்து, என் கண் முன்னால் வந்து ஒரு உருவத்தை வந்து என்ன சொல்லலாம் கொண்டு வந்து விடலாம் என்று சொன்னால் அது அவ்வளவு ஈஸி இல்லைங்க. இதே பையனுடைய உருவத்தை நினைச்சோம்னா, ஆமா இந்த இடத்துல தாடி வச்சிருப்போம், இப்படி வச்சிருப்போம், மண்டை இருக்கும், இப்படி இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்துடும். யாரை வேணாலும் வந்து என்ன சொன்னா கற்பனை பண்ணி பார்க்கின்ற ஒரு மனது, தன்னைத்தானே ஒரு மனிதன் தன்னை வந்து தன்னுடைய உருவத்தை அவன் கற்பனையில் கொண்டு வர முடியவில்லை. அப்படி முடிந்து விட்டால் அவன் பெரிய யோகி ஆகி விடுவான். அதனாலதான் எல்லாரும் என்ன சொல்றாங்க, எல்லா விதத்திலையும் சொல்லுவாங்க, உன்னுடைய மூச்சை வந்து நீ கவனி. இன்னைக்கு நிகழ்காலத்தில் இருக்கிற அந்த மூச்சை நீ கவனி. எவ்வளவு நேரம் கவனிக்கிறோம்? முடியாது. அப்ப அதுக்கு ஒரு பக்குவம் வரணும். இப்ப நம்ம வந்து சாதாரணமா நமக்கு ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அப்ப சூரிய திசை ஒருவருக்கு ஓடுகிறது அல்லது சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர், நட்சத்திரத்தை வந்து நீங்கள் எந்த காரணம் கொண்டு வந்து மாற்றவே முடியாது. பிறப்பு நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா மாற்றவே முடியாது. அப்ப சூரிய திசை ஓடினாலும் சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கார்த்திகை உத்தரம் உத்திராடத்தோடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் எப்பயுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருக்கும். இருந்து பாருங்க, சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை நீங்கள் விரதம் இருந்து பார்க்கணும். ஒரு நாளில் குரு ஓரை 3 தடவை வரும். அதில் அந்த ஒரு மணி நேரத்தில் குரு ஓரையில் வந்து என்ன சொல்லணும், மௌனம் காக்கணும். மௌனம் வருதுன்னா சும்மா இருக்கணும், அவ்வளவுதான். வேற ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. போன் வந்து எடுக்கக்கூடாது. போனை வந்து போனை சைலன்சர்ல போட்டு வச்சிடணும். அமைதியாக உட்காந்துடணும். மௌன விரதம் என்பது எந்த செயலும் செய்யாமல் மௌனமா இருக்கணும். இப்படி இருந்து பாருங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் வந்து கண்டிப்பா குறையும். இதை விட ஜோதிடத்தில் இலகுவா சொல்றதுக்கு வழியே கிடையாது. இதுக்கு பணம் கிடையாது, காசு கிடையாது, பொருளாதாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சூரியனுடைய இதுல நீங்க என்ன ஒண்ணு என்ன சொன்னா, சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்களாக இருந்தாலும் எடுத்துக்கிடுங்க. சூரியனுடைய திசை, சூரியன் நட்சத்திரம், சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் குரு ஓரையில் மௌனம் விரதம் இருக்கணும். வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். நீங்க இருந்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துரும். ஏன்னா இது கண்ணார வந்து என்ன சொன்னா, ஒரு சூரியனுடைய தோஷமுடைய ஒரு நபர் ஒரு குருவோடைய ஆசீர்வாதம் கிடைத்து, ஒரு குருவோடைய ஆசீர்வாதம், குருவோடைய ஆசீர்வாதம்னா ஆசீர்வாதம் கிடைத்து அந்த இடத்தில் வந்து பணிக்கு சேர்ந்து அங்கே இருக்கின்ற அந்த குரு ஆதிபத்தியமுடைய இடத்தில் இருந்து அங்கே செய்ய வேண்டிய கடமைகளை செய்து இருக்கின்ற காரணத்தினால் சூரிய தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு நபர் என்ன லெவல்ல இருக்காங்கன்னா, தன்னுடைய கஷ்டம் நீங்கி ஏதோ இன்னைக்கு நம்ம வந்து நேற்று இருந்த லெவலை விட நாம் வந்து நல்லா இருக்கோம், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம வருத்தப்பட வேண்டியது கிடையாது, இந்த இடத்தை நாம் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு பிடிமானத்தில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குனது அந்த சூரிய தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்த நபர் குரு ஆதிபத்தியமுடைய ஒரு நபரிடம் வேலைக்கு சேர்ந்து அங்க இருக்கிற செயல்பாடுகள்ல வந்து வேலையெல்லாம் பார்த்து நீட் பண்ணி செயல்படும் போது கர்மா அவருடைய பிரச்சனை தீர்கிறது. இதெல்லாம் உண்மை. சந்திர தசையில பிறந்தவங்க, சந்திர திசை ஓடுகின்றவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டும் தாய்க்கு முதல் மரியாதை கொடுக்கணும். இதே சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்களும் தாய்க்கு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து மரியாதை கொடுக்கணும். அப்ப இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா ராகு கால வழிபாடு, அவர்கள் பிறந்த கிழமைன்னு ஒண்ணு இருக்குமே, அந்த ராகு கால வழிபாடு அது இரவில் வந்தாலும் சரிதான். இரவுல தான் இப்போ வந்து என்ன சொல்ற, இரவுல வந்து நீங்க வழிபாடு பண்ணலாம். நீங்க பிறந்த கிழமையில ராகு கால வழிபாடு பண்ணுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீர்களோ, அல்லது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீர்களோ, எந்த நட்சத்திரத்தில் என்ன சொன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்திருந்தாலும் சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம் ஆகிய பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது, நீங்கள் என்ன சொன்னா ராகு அன்னைக்கு ஃபுல்லா விரதம் இருந்துரும். ஏன்னா அதுல ஒரு ராகு காலம் வரும் இல்லையா, அந்த ராகு காலத்துல என்ன செய்யணும்னா மௌன விரதம் இருக்கணும். இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து பெரிய யோகங்களை வந்து உங்களுடைய கர்மா கழிஞ்சிரும். கர்மா வந்து உறுதியாக கழிஞ்சிரும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நாம வந்து என்ன சொன்னா நம்ம கைக்குள்ளதான் எல்லாமே இருக்கிறது. நம்ம கைக்கு வெளியே எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி தேடி போறதுனாலதான் நம்ம தேடி போறோம், அது ஓடும். நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் இது ரொம்ப சிம்பிள். உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது. மௌன விரதம் என்பது பெரிய யோகத்தை கொடுக்கும்.
மௌன விரதம் என்பது யோகத்தை கொடுக்கும். சார் வேலைக்கு அதெல்லாம் நீங்க வந்து எந்த வித உங்களுக்கு இன்றைக்கு ஒரு கோயிலுக்கு போனா எத்தனை தடவை கோயிலுக்கு போகணுங்க, தீபம் போடணும்னா எத்தனை நாளைக்கு போடுங்க, ஆனால் பணம் வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு வேணாலும் கொடுங்கள் என்று இருக்கிறீர்கள். சாப்பாடு நல்ல சாப்பாடு வேணா நல்லா சாப்பிட்றீங்க. இதுல இருக்கிற மனப்பக்குவம் ஆன்மீகத்தில் இருக்கணும். அப்ப சந்திரதசை ஓடுபவர்கள் ராகு கால வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு ராகு காலம் ரொம்ப சொந்தமானது என்னதுன்னா, நீங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு வருகின்ற ராகு காலம், நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலம், இது உங்களுக்கு என்னைக்குமே நல்லா இருக்கும். ஒன்று என்ன சொன்னா, பிறந்த கிழமையில் வருகின்ற ராகு காலத்தில் வந்து என்ன சொன்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன சொன்ன மௌன விரதம் இருங்கள். பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் தாங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்களும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் கண்டிப்பாக அந்த ராகு காலத்தில் வந்து நீங்கள் உபவாசம் கண்டிப்பா இருக்கணும். அதற்கடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய் திசையில் செவ்வாய் திசையில் பிறந்த ஓடிக்கொண்டிருப்பவர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யமகண்டத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா மௌன விரதம் அனுஷ்டிக்கணும். யமகண்டத்தில் மௌன விரதம் அனுஷ்டிக்கணும். செவ்வாய் ஓரையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், அனுஷ்டிக்கணும். அப்ப என்ன செய்யணும்னா வந்து செவ்வாய் திசை, செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்கள், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களா ஆகிய கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யமகண்டம் என்று சொல்லக்கூடியது என்ன சொல்றான்னா, நம்ம வந்து இவங்க என்ன சொல்றான்னா இவர்களுடைய பிறந்த கிழமையின் யமகண்டத்தில் வந்து விரதம் இருக்கணும். விரதம் இருக்கணும்னா அந்த யமகண்ட காலையில வருதா சாயந்தரம் வருதா? ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து என்ன சொல்றாருன்னா வந்து யமகண்டம் நீங்க பிறந்த கிழமையில இருக்கிற யமகண்டம் அப்படி வச்சுடுங்க, அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அந்த இதுக்கு வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம்னா செவ்வாய் திசை செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிற போது என்ன சொன்னா நம்மளுடைய பிறந்த கிழமையில் வருகின்ற யமகண்ட அந்த நாளே விரதமாக்கிடலாம். அல்லது செவ்வாய் நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யமகண்டம், அந்த யமகண்டம் முடிகிற வரைக்கும் விரதம் இருந்துடணும். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா, செவ்வாயுடைய சாபம் பெற்றவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்தாலே அந்த யமகண்டம் வந்து உள்ள கண்டினியூ ஆயிரும், பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீந்துரும். இது ரொம்ப இலகுவானது, இதெல்லாம் பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கு அடுத்து என்ன சொன்னா புதன் திசை. புதன் திசையில பிறந்தவங்க, புதன் திசை ஓடிக்கொண்டிருக்கிறது. புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே கேதுதான் பிரச்சனை. தடை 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 தான். அப்ப என்ன சொல்றாங்கன்னா வந்து யமகண்ட காலத்தில் வந்து மௌன விரதம் இருக்கணும். யமகண்ட காலத்தில் மௌன விரதம் இருக்கணும். ரொம்ப டேக் it easy. என்ன சொல்றான்னா, புதன் நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதில் வருகின்ற யமகண்ட வேலை, இதை நீங்கள் பிடித்தாலே புதன்கிழமை யமகண்டம், அதுல 1.5 மணி நேரம் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா பேசக்கூடாது. ஏன்னா அது வந்து பேசாமல் இருந்து பழகி பாருங்கள். ஏன்னா பொதுவாக புதன் திசை புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேதுதான் பிரச்சனை செய்யும். அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நமக்கு சம்பந்தமுடைய நமக்கு பிறந்த கிழமையிலே வந்து என்ன சொல்றான்னா, யமகண்ட காலத்தில் ஃபுல்லாவே விரதம் இருந்து, நேரம் விரதம் இருந்து, விரதம் இருக்கும் போது என்ன சார், இந்த யமகண்ட காலத்தை கொஞ்சம் குறிச்சு வச்சுக்கிட்டு என்ன செய்யுங்க, மௌன விரதம். மௌன விரதத்திற்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு. அதற்கடுத்து குரு தசை ஓடுறவங்க, குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, குரு சாபம் பெற்றவர்கள் எப்பயுமே பிரதோஷ வழிபாட்டுக்கு போயிடணும். அப்ப பிரதோஷ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். குருவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க, குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களும் பிரதோஷ வழிபாடு பண்ணணும். அப்ப இந்த குரு நட்சத்திர பிறப்புக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? சனிதான் பிரச்சனை ஒன்று வரும். தொழில் விருத்தி, தொழில தொந்தரவு. அப்ப பிரதோஷ வேளையில் வந்து பிரதோஷ அன்னைக்கு மௌன விரதம் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக சனியுடைய தொந்தரவு குறைஞ்சிடும். சனியுடைய தொந்தரவு குறைஞ்சிடும், பிரச்சனை இருக்காது. அப்ப சனிதோடைய அந்த தோஷத்தையும் போக்கிடும். அப்ப குருவுக்கு எப்பயுமே இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய ஆளு சனிதான். நம்ம என்ன செய்யணும்னா, பிரதோஷ வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறந்தது. பிரதோஷ வழிபாடு செய்வது, பிரதோஷ வேளையில் மௌன விரதம் இருக்கணும். ஓகே, அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சு வச்சு. அதற்கடுத்து சுக்கிரதசை. சுக்கிரதசை ஓடிக்கொண்டிருப்பவர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மேற்கு பார்த்த சிவன் கோவிலில் வழிபாடு பண்ணணும். சுக்கிரனுக்கு பிரச்சனை என்பது என்ன சொல்றாருன்னா வந்து சனிதான். அப்ப சுக்கிரனுடைய திசை ஓடுபவர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரனுடைய சாபம் பெற்றவர்கள், சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனி ஓரையில் மௌன விரதம் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சனிக்கிழமை விரதம் இருக்கணும். சுக்கிரனுக்கு வந்து என்ன சொன்னா சனிக்கிழமை விரதம் இருக்கணும். அப்ப சனிக்கிழமை விரதம் இருக்க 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 என்ன சொல்றான்னா வந்து கர்மாக்கள் வந்து குறைந்து நாம் வந்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சனி திசை, சனி திசையில் சனி திசை ஓடுபவர்கள், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த சுமங்கலிகளுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும். சுமங்கலி, கஷ்டப்பட்ட சுமங்கலிகளுக்கு கொஞ்சம் உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் கஷ்டம் குறையும். சனி திசை, சனியோடைய நட்சத்திரம், சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை ஆகாது. அதனால சனிக்கிழமை விரதம் இருக்கணும். சனி ஓரையில மௌன விரதம் இருக்கணும். இவ்வளவுதான். அப்படி இருந்துட்டீங்கன்னா கர்மா குறையும், பிரச்சனைகள் குறையும், தீர்வு ஈஸியாக கிடைக்கும். அதற்கடுத்து ராகு தசை, ராகு தசை, ராகுவுடைய நட்சத்திரம், ராகுவுடைய தோஷ நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திர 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 ஓரையில வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து மௌன விரதம் இருக்கணும். திங்கக்கிழமை விரதம் இருக்கணும். சந்திர ஓரையில எக்காரியம் செய்யக்கூடாது, திங்கக்கிழமை எக்காரியம் செய்யக்கூடாது. அப்ப ராகு திசையை வந்து ராகு திசை, ராகுவுடைய நட்சத்திரம், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை விரதம் இருப்பதும் சந்திர ஓரையில் மௌன விரதம் இருப்பதும் உங்களை வந்து வெற்றி பாதை கொண்டு உங்களை அந்த கர்மாக்களை அந்த விலங்க உடைச்சு விட்டுரும். இதுதான். அப்ப நம்ம பல விதமா சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் நமக்கு பிரச்சனை. அதுக்கடுத்து கேது தசை, கேது உடைய நட்சத்திரம் பிறந்தவர்கள் புதன்கிழமை விரதம் இருக்கணும். புதன் ஓரையில மௌன விரதம் இருக்கணும். இருந்தால் புத்திக்கு கேடு வராது. கேதுன்னா அலர்ஜி தான், கேது திசைன்னா அலர்ஜி தான், பிடிச்சு பின்னு எடுத்திருப்பான். அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா கேது திசை, கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் ஓரையில மௌன விரதமும் புதன்கிழமை விரதமும் இருக்கணும். இப்படி இருந்தால் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா கஷ்டங்கள் குறைந்து நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கை மாறும். இது ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கிட்ட வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருப்பது ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்ட்டான். அதாவது வந்து வாழ்க்கையில் விரதம்னா என்னதுன்னா, விரதம் இருப்பதனால் சக்தி கூடுகிறது.
அந்த சக்தி கூடும்போது நமக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கத்தான் செய்யும். இப்போ நான் சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருப்பேன். விரதம் இருப்பேன்னா சாயந்தரம் காலையிலேருந்து இருந்துட்டு சாயந்தரம் 5 மணிக்கு ஆஃபீஸில் வச்சு சாப்பிட்ருவேன். இதனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஏதோ வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு மாற்றம் என்பதை விட வந்து உடல் நல்லா இருக்கிறது. அப்ப உள்ள இருக்கிற பிரச்சனைகள் வந்து என்ன சொன்னா நமக்கு நிறைய கலோரிஸ் தேவைப்படுது. அப்ப இந்த விரதம் இருப்பதனால் என்ன சொல்றான்னா வந்து நிறைய மாற்றங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து உடம்பில் இருக்கின்ற சக்தி குறைவை இந்த விரதம் இருக்கின்ற அந்த கலோரிஸ் கூட்டி உடம்பை சுத்தப்படுத்துவதற்கு தயாராகிறது. அதனால யாராக இருந்தாலும் சரிதான், நான் சொன்ன கிழமைகளில் கண்டிப்பாக விரதம் இருங்க. இது வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொன்னா நீண்ட ஆயுளை கொடுக்கும், பிரச்சனைகளை தீர்வதற்கு இது ஒரு வழியாக இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் அல்ல, தனிப்பட்ட கருத்தல்ல, முன்னோர்கள் சொல்லிய ரகசியம். சரியா? பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.